ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேக்யூம் கிளீனருங்க, smart clean home vacuum cleaner தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா க்ளீன் பண்ணுது. ஒரு சில நேரம் வந்து ஒரு சில டஸ்ட்டை எடுக்காமல் போகுது. அப்போ இன்னொரு முறை நம்ம வந்து அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் க்ளீன் ஆகிடுது. அதே மாதிரி துடைக்கிறதுக்கும் நல்லாவே யூஸ் ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சின்ன சந்துலாம் இருக்கும் இல்லையா, ரெண்டு குடம் வச்சுருக்கோன்னா அதுக்கு இடையில ஒரு சந்து இருக்கும். அங்கெல்லாம் வந்து போய் இது துடைக்குமானா முடியாது. குடத்தை நகர்த்தி வச்சிங்கன்னு சொன்னாக்கா இது ஓகே, தொடச்சிரும். அந்த மாதிரி வந்து பண்ணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். நம்ம நல்லா ஒரு நாளைக்கு 2 முறை யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்லாவே தரையெல்லாம் க்ளீனாக தான் இருக்குங்க. இது வந்து டஸ்ட் கலெக்டரு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா டஸ்ட்டும் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருது. நம்ம அப்பப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம ஃபோன்லேயே ஆப்ரேட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. டஸ்ட்டெல்லாம் வந்து நாம தான் ரிமூவ் பண்ணணும். ஆனால் எங்கே போகணும், எங்கே நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஆப்ஷன் இருக்குது. இதில் தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா க்ளீன் பண்ணிவிடுங்க. இதுதான் துடைக்கிற துணி. இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒட்டி வச்சிடலாம். இதில் ஒரு 300 ml தண்ணி தான் வந்து ஊற்றி வைக்கிறோம். அது தீர்ந்ததுன்னு சொன்னால் இன்னொரு முறை ஊற்றி நம்ம வீட்டை துடைச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து டஸ்ட் கலெக்ட் பண்ணுறதுங்க. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த ப்ரஷ் பார்த்திங்கன்னு சொன்னால் டஸ்ட்டெல்லாம் அந்த வேக்யூம் க்ளீனிங்குள்ளே தள்ளி விடுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். என்னென்னா ஒரு 10 டேஸ் ஒன்ஸோ இல்லை நம்ம அடிக்கடி அந்த பாத்திரத்தெல்லாம் நகர்த்தி வச்சோ இதை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வீடு க்ளீனாக தான் இருக்குங்க. இப்போதைக்கு எனக்கு இது ஓகேன்னு தான் சொல்லுது. உங்கள் ஒப்பீனியன்.